மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். அப்பொழுது ஆபிரகாம், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விஷயம் மாத்திரம் பேசுகிறேன், 10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், 10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோதோம் கொமோராவின் பாவம் கர்த்தருடைய சமூகத்தில் எட்டினது. கர்த்தர் அதை பார்த்து அறியும்படிக்கு பரலோகத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்தார். வந்த வேளையில் அதனுடைய பாவத்தின் கூக்குரலின்படியே அவர்கள் செய்ததினால் அதை அழிக்க சித்தம் கொண்டார். கர்த்தருடைய பிள்ளைகளை, அநேக வேளைகளில் கர்த்தரின் கோபாக்கினை வெளிப்படுவதற்கு தேசத்தினுடைய குடிகளின் பாவங்கள் காரணமாய் காணப்படுகிறது. நம்முடைய தேவன் பாவிகளை நேசித்தாலும் பாவங்களை முற்றிலுமாய் வெறுக்கிறவராய் காணப்படுகிறார். பாவங்களை விட்டு மனம் திரும்புவதற்கு பல தருணங்கள் தருகிறவர், தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பி எச்சரிக்கிறவர். ஆனால் மனம் திரும்பாமல் இருக்கின்றதான பொழுது அவர் எரிச்சல் உள்ளவராய் பட்சிக்கிற அக்னியாய் அவர் மாறுகிறவராய் காணப்படுகிறார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாய் காணப்பட்டதினால் நான் செய்யப்போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பதில்லை என்று கர்த்தர் தீர்மானித்தார். காரணம், ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியாவதினால் அவருக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதனாலும் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருந்ததினால் அவனிடம் தான் செய்ய போவதை கர்த்தர் அறிவித்தார். கர்த்தருடைய சிநேகிதராய் நீங்கள் காணப்பட்டால் வரப்போகிற காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அறிவிப்பார். பரிந்து பேசி ஜெபிக்கிற ஒருவனுக்குத்தான் கர்த்தர் வரப்போகிற காரியங்களை முன்னறிவிப்பார். ஆபிரகாம் கர்த்தரிடம், துன்மார்க்கனுடைய நீதிமானையும் அழிப்பீரோ? துன்மார்க்கனுடைய நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பீரோ என்று பரிந்து பேசினார். 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த தேசத்தை அழிப்பீரோ என்று கேட்ட வேளையில், நான் சோதோமில் 50 நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதும் ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். 45, 40, 30, 20, கடைசியில் 10 நீதிமான்கள் இருந்தால் அந்த தேசத்தை அழிப்பீரோ என்று ஆபிரகாம் கேட்டபோது கர்த்தர் சொன்னார், நான் அழிப்பதில்லை. ஆபிரகாம் நினைத்திருக்க கூடும், தன் சகோதரனுடைய மகனாகிய லோத்து, அவனுடைய மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் நீதிக்குரிய ஜீவனம் செய்யக்கூடும் என்று.
ஆகையால் சோதோம் அழிக்கப்படுவதில்லை என்று ஆபிரகாம் நினைத்திருக்க கூடும். ஆகையால் பரிந்து பேசுவதை நிறுத்தி தன் இடத்திற்கு அவர் திரும்பி கடந்து சென்று விட்டார். ஆனால் 10 நீதிமான்கள் கூட காணாமல் போனதினால் கர்த்தர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிக்குரிய ஜீவியம் செய்தால் தேசத்தினுடைய குடிகள் உங்கள் நிமித்தம் அழிக்கப்படுவதில்லை. தேசத்தின் குடிகளின் எதிர்காலம் நீதிக்குரிய ஜீவியம் செய்து ஜெபிக்கின்ற கர்த்தருடைய பிள்ளைகளின் கரங்களில் தான் காணப்படுகிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. நீதிமானாய் காணப்படுவது எப்படி? நாம் இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பிதாவாகிய தேவன் கல்வாரி சிலுவையில் பாவமாக்கினார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம் பாவங்களை கழுவ நம்மை ஒப்பு கொடுக்கின்றதான பொழுது அவருடைய இரத்தத்தினால் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் இயேசுவின் மேல் வைக்கிற விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 1வது வசனம் கூறுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகின்றதான பொழுது பிள்ளைகள் என்கிற அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். பூமிக்கு உப்பாக, உலகத்திற்கு வெளிச்சமாக சாட்சியின் ஜீவியம் செய்ய நம்மை அர்ப்பணிக்கின்றதான பொழுது நாம் கர்த்தருடைய பார்வையில் நீதிமான்களாய் காணப்படுகிறோம். ஆபிரகாமை போல திறப்பில் நின்று விசுவாசத்தோடு ஜெபிக்க நம்மை ஒப்பு கொடுக்கின்றதான பொழுது ஆபிரகாமின் விசுவாசத்தை நீதியாய் கருதின தேவன் நம்மையும் நீதிமான்களாய் பார்ப்பார். நம் தேவன் தேடுகிற நீதிமான்களை ஒருவராய் காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய தேசங்களை அழிப்பதில்லை. ஆகையால் நீதியாய் ஜீவிக்கவும் திறப்பிலே நிற்பதற்கும் நம்ம தேவ சமூகத்திலே முழுவதுமாக நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சோதோம் கொமோரா பட்டணத்துக்காய் மனஸ்தாபப்பட்டீர் அப்பா. அந்த தேசத்திலே 10 நீதிமான்கள் கூட இல்லையே என்று சொல்லி ஆபிரகாம் மனஸ்தாபப்பட்டார் ஆண்டவரே. தேசத்துக்காக திறப்பிலே நின்று கதறினார், பரிந்து பேசினார் ஆபிரகாம். அதே போல நாங்களும் ஆண்டவர் எங்கள் தேசத்துக்காக திறப்பிலே நின்று ஜெபிப்பதற்கும் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காய் உம்முடைய அப்பா திருப்பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கத்தக்கதான வைராக்கியத்தையும் வாஞ்சியும் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வர இருக்கின்ற எல்லாரும் ஆயத்தப்பட வேண்டும், நீதியுள்ளவர்களாய் வாழ வேண்டும், பரிசுத்தமாய் ஜெபிக்க வேண்டும் அப்பா. அதற்காக நாங்களும் ஆண்டவரை ஆயத்தப்படுவதற்கும் அநேகரை ஆயத்தப்படுத்துவதற்கும் என் தேவன் எங்களை ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.